மதுரை பாரபத்தியில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடக்கிறது. இதில் பங்கேற்க தமிழகம் முழுவதிலுமிருந்து லட்சக்கணக்கானோர் மாநாட்டு திடலை நோக்கி குவிந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக இளைஞர்கள் படையெடுப்பு அதிகளவில் உள்ளது. பெண்கள் தங்கள் குழந்தைகளுடன் மாநாட்டிற்கு வருகை தந்தனர். விஜயை பார்க்க வேண்டும், அவரது பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காக கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மாநாட்டு திடலில் மணிக்கணக்கில் காத்திருக்கின்றனர்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொளத்தூர்லேருந்து வந்திருக்கோம். கொளத்தூர்லேருந்து நேற்று நைட்டு கிளம்புனோம். கொளத்தூர் வட சென்னையிலேருந்து கிளம்புனோம். என் முதல் மாநாடுக்கு வந்து இப்போ வந்து எல்லாரை விடவும் நிறைய கூட்டம், இப்போ வந்ததை விடவும் பெரிய ஆர்ப்பாட்டத்தோடு தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பி வந்தோம். முதல் மாநாடை விட இப்போ ரெண்டாவது மாநாடு வந்து ரொம்ப ஹைப்பில் தான் இருக்குது. எதனால் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, this is not for money. அதாவது நாங்கள் காசுக்காகவும் வரல. This is not for caste and religion. நாங்கள் ஒரு ஜாதி, ஒரு மதம், அதுக்காகவும் நாங்கள் கூடின கூட்டம் இல்லை. எல்லாம் தளபதின்ற ஒருத்தருக்காக வந்த கூட்டம் தான். பார்த்தா உங்களுக்கே வந்து நிறைய பேர் இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஆக்சுவலி ஒன் டேக்கு முன்னாடிலேருந்தே ஃபுல் கூட்டமாகவே இருக்குது. இப்போவும் நாங்கள் போகிறோம். தளபதி அது அவரை ஒருத்தரை பார்க்க மட்டும்தான் இவ்வளோ கூட்டம், இவ்வளோ ஆர்ப்பாட்டம் எல்லாமே இவருக்காக மட்டும்தான். ஸோ thank கண்டிப்பாக அவர் என்ன பேசினாலுமே நாங்கள் அவர் பேச்சுக்காக மட்டும்தான் வந்திருக்கோமே தவிர வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்புக்காகவே நாங்கள் வரல. தளபதி எங்களுக்கு வந்து இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க எதுவுமே இல்லை. அவரோட பேச்சுக்காக மட்டும்தான் வந்திருக்கோம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வின் பண்ண போகிறது கன்ஃபார்ம் வின் பண்ணுவார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன ஐடியாஸ் இருக்குன்னு சொல்லி மாநாடு முதல் மாநாடுலேயே வந்து சொல்லிட்டாங்க. எங்களோட பாசிசம் பற்றியும் சொல்லியாச்சு, பாயசம் பற்றியும் சொல்லியாச்சு. இப்போ யார் யாரை பற்றி தான் பேச போகிறாருன்னு சொல்லி தெரியல. ஸோ மாநாடு எல்லாமே வரோம், எல்லாருமே வந்து மாநாடு நடத்துகிறாங்க. ஆனால் எதுக்காக டிவிகேக்கு மட்டும் இவ்வளோ நெருக்கடிகள்னு சொல்லி தான் தெரியல. அதை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம்.
தளபதியோட முதல் மாநாடு வெற்றிகரமாக நடந்தது விக்கிரவாண்டியில். இது அதோடைய பயங்கரமாக ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை, அதுக்கு வார்த்தையே இல்லை, பயங்கரமாக நடக்க போகுது. நீங்களே சொல்கிற மாதிரி தம்பி சொன்ன மாதிரி பாருங்கள், வந்துட்டே இருக்குது. வண்டி ஃபுல்லாக கொடி கட்டிட்டு ரோடே ஃபுல்லாக நிறைஞ்சு எங்களை ரூட்டெல்லாம் மாற்றி தான் விட்டுருக்காங்க, பள்ளம் எடுத்து விட்டுருக்காங்க. ஆனால் எங்கே எந்த ரூட் இருந்தாலும் சரி, நூறு கிலோமீட்டர்னாலும் நாங்கள் சுற்றிட்டு கூட கரெக்டாக தளபதிக்கு டைமோட கரெக்டாக வந்து பார்ப்போம். நாங்கள் தளபதி நீங்கள் சொல்கிற மாதிரி என்ன பேச போகிறாருன்னா, இந்த வருஷம் இன்னும் ஒரு மூணு மாதம் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி மட்டும்தான் இந்த வருஷம் சிஎம்மாக கண்டிப்பாக டெஃபினட்டாக வரப்போகிறார். எங்களோட சப்போர்ட்டும் இல்லாமல் பொதுமக்கள் சப்போர்ட்டு அதிகமாக இருக்குது. எங்கள் சப்போர்ட்டு கூட தேவையில்லை, பொதுமக்கள் ஒவ்வொரு தாய்களோட ஒவ்வொரு ஓட்டும் எல்லாம் தளபதிக்கு மட்டும்தான். வெற்றி நிச்சயம்.
இன்றைக்கி ஒரு முட்டைப்பால் ரொட்டி வந்து அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க முப்பத்தி நாலு வாரம் கிட்ட அவங்க பண்ணிட்டாங்க. அந்த முட்டைப்பால் ரொட்டி வந்து அவர் எதுக்காக கொடுக்குறாருன்னா, ஒரு டைமில் அவர் வந்து முட்டைப்பால் இல்லாமல் அவரும் கீழே இருந்தானே மேலே வந்தவர். இன்றைக்கி வந்து இரநூத்தம்பது கோடிக்கு அவர் வந்து ஒரு படத்துக்கு வாங்குறாரு. அதை விட்டுட்டு வர்றாருன்னா எங்களை மாதிரி ஏழை குழந்தைங்க நல்லா படிக்கணும், மருத்துவம் நல்லா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அண்ணன் வராரு எல்லாத்தையும் விட்டுட்டு. அப்போ அவர் கண்டிப்பாக அவருக்காக நாங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக கை கொடுப்போம்.
இது சிரமமே இல்லைண்ணே, அண்ணனுக்கோசம் வர்றது நாங்கள் சிரமம் நினைக்கல. எங்கள் அண்ணன்ட்டார் அவர், எங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அண்ணன், உங்கள் தம்பின்னு சொல்லிட்டார் இல்லைங்களா? அப்போ எங்களுக்கு சிரமம் இல்லை. இப்போ எங்கள் அண்ணனாக இருந்தால் நாங்கள் வந்து தானே ஆகணும். அந்த மாதிரி தான் அண்ணனோட ஸ்பீச் வந்து இன்றைக்கி என்னென்ன சொல்கிறாரு, என்னென்ன கொள்கை வேறுபாடு வைக்கிறாரு, எல்லாமே புதுசாக இருக்கும். அவர் சொல்கிறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சொல்கிறத செய்வார் அண்ணன். அந்த தெய்வம் எப்படியோ அதே மாதிரி எங்கள் அண்ணனை நம்பி வந்திருக்கிறோம், அவ்வளோதான்.
நாங்கள் நே நேற்றுக்கு மதியம் ஒரு ரெண்டரை மணிக்கு கிளம்புனோம் வேனில். எங்கள் கூட ஒரு பதினெட்டு பேர் மொத்தம் நாங்கள் வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம் பைய பசங்களை கூப்பிட்டு வந்தது காரணம், பசங்களுக்கு விஜயண்ணா ரொம்ப பிடிக்கும். என் பையன் எல்லாம் விஜயண்ணாக்கு ரொம்ப ஃபேனு. அவரை பார்க்கணுன்றதுக்காகவே அவர் விக்கிரவாண்டி மாநாடுக்கும் வந்திருந்தோம். நாங்கள் வெயிலில் தான் பசங்களை கூப்பிட்டு தான் வந்திருந்தோம். இந்த வாட்டியும் விஜயண்ணாக்காக தான் வந்திருக்கிறோம். அவர் ரொம்ப
எதனால வந்து உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் விஜய் மேல?
அவர் ரொம்ப பிடிக்கும். முதல்ல அவர் படம் நடிக்கிறதுலேருந்து ஃபஸ்ட்டு பிடிக்கும்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து இப்போ அரசியலில் வந்ததுக்கப்புறம் அவர் வந்தால் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியலில் ஒரு மாற்றம் வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, வேண்டாம் வெயில் அதிகமா இருக்கும், குழந்தைகள் வந்து கூட்டம்.
ஆமாம், அண்ணா சொல்லியிருந்தாரு, நம்ம தனியாக விட்டு வர முடியாதுல்ல குழந்தைங்கள, ஃபேமிலியாக வந்திருக்கிறோம். அதனால் அவங்கள லீவ் போட்டு அவங்களையும் கூப்பிட்டு வந்திருக்கிறோம்.
என்ன எதிர்பார்க்குறீங்க மாநாடுல நீங்க விஜய் பேச்சுல?
நான் மாநாட்டில் அண்ணா அண்ணனோட பே பேச்சு தான் எதிர்பார்த்து வந்திருக்கிறோம். அவர் என்ன பேசுவார் என்னன்றது கேட்குறதுக்கு. முதல் மாநாட்டிலே நல்லா பேசிட்டார், எல்லாரும் எதிர்பார்க்காத அளவு நல்லா பேசிட்டார். இந்த வாட்டியும் அதே மாதிரி இந்த வாட்டியும் அதே மாதிரி நல்லா ஏதாவது ஒரு இது சொல்லுவார் எங்களுக்கு, அதுக்காக தான்.
முதல் மாநாடுலயும் ஃபேமிலியோட தான் பாட்டி
ஆமாம், ஃபேமிலியோட தான் வந்திருந்தோம்.
குடும்பமாவே டிவிக்கே தான்.
கண்டிப்பாக. ஆமாண்ணா.